உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதை நிறுத்து. இப்ப எண்பத்தி ஒரு விழுக்காடு நிலக்கரி மீத்தேன் ஈத்தேன் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அதுக்குதான் இதை வேட்டையாடுவதற்கு எல்லா முதலாளிகளும் இங்கே வர்றான். இந்த பசுமை கூட என்னது? நர்சரி. நீ பார்த்துருப்பா, இதுக்குள்ள இருந்துதான் இதுக்குள்ள நிறைய என்ன செடி கொடிகளை வளர்த்து நம்ம வெளியில எடுத்துக்கிட்டு போறோம். இது ஒரு நாற்று, நாற்றங்கால், இது ஒரு நாற்று. இதை பசுங்கூட விளை, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்ங்கிறான். பசுங்குடில் விளைவு அப்படின்னு அறிவியல்ல சொல்றான். இது எப்படின்னா, இந்த குடில பாக்குறீல்ல, இது மேலே இருந்து வருகிற சூரிய வெப்பத்தை உறிஞ்சிக்கும் உறிஞ்சிக்கும். ஆனால் கீழே, இந்த கீழே இருக்குல்ல, இந்த வெப்பத்தை மேலே போக விடாது. அதை போலதான் பூமியிலிருந்து மேலே போய் பதினஞ்சு கிலோமீட்டர்ல படர்ந்து இருக்கிற அந்த கருப்பு படலம் புவியிலிருந்து மேலே வெப்பத்தை போக விடாம தடுத்துருது. இதை பசுங்கூட விளைவு, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்ங்கிறான். இது புவி வெப்பமாகுதல. இப்ப கடல் பொங்காம புவி வெப்பமாகாம இருக்க வேண்டும் என்றால் நமக்கு என்ன பண்ணணும்? இந்த நச்சு ஆலைகளை மூடணும். அதுக்கு என்ன மாற்று? மாற்று இருக்கு. அதே மீத்தேன் ஈத்தை நீ எப்படி எடுப்பா சீமான்? மக்கிய இலைதலை கழிவு, ஆடு மாட்டு சாணி, இந்த கோழி வாத்து இந்த கழிவு, இதை குப்பை கிடங்கிலே கொட்டி அதை மக்க வைத்து அதில் எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த எரிகாற்றை, இந்த பயோகேஸை, மீத்தேன் ஈத்தேனை எடுத்துக்கொள்ள முடியும். வாய்ப்பு இருக்கு. வர்றேன், ஓஎன்ஜிசி எல்லாம் நான் மூடுறேன், திறக்கிறேன். புரியுதா உனக்கு? புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏ போட போட எடுத்துக்கிட்டு போடா. அது அப்ப பூமியை வெப்பமடைய விடாமல் தடுக்க இருக்கிற வாய்ப்பு மரங்களை வளர்ப்பது. நீ வெயில் அடித்தால் கொடை பிடிக்கிறாய். பூமி தாய்க்கு வெப்பம், குடை பிடிக்க வேண்டும். என்ன குடை? பச்சை குடை. அது என்ன குடை? மரம். அப்ப பத்தே ஆண்டுகளில் பிரபாகரன் மகன், இயற்கை தாயின் பிள்ளை, என் தாய் நிலத்தை பச்சை போர்வையால் பத்தே ஆண்டு பசுமை திட்டத்தில் போர்த்துறேன். போர் நீ பாரு, நான் செய்யறேனா இல்லையான்னு மட்டும் பாரு, உறுதியா செய்யறோம். உனக்கு புரியுதா? இப்ப அடுத்து இது பசுங்கூட விளைவு பார்த்துட்டேன். இதெல்லாம் அதே தான். மேல போய் கருப்பு போர்வையா இருந்துகிட்டு அது வெப்பத்தை மேல போக விடாம பூமிக்குள்ளே இறக்குதுங்கிறதான் இது. அதை தான் சொல்லுது. அது இந்த காடுகளை அழித்தல், அது எதுக்கு அழிக்கிறோம் ஏன் அழிக்கிறோம்னு தெரியாது, அவன் பாட்டு செஞ்சிட்டு இருப்பான். இதுவால் தான் புவியின் வெப்பம் அதிகரிக்குதுங்கிறத சொல்லுது. இதுல என்ன சொல்லுவதுன்னா, இந்த பூமியிலிருந்து நம்ம எடுக்கிற மீத்தேன் ஈத்தேன் இருக்குல்ல, அதன் அளவு குறைவு. அந்த மீத்தேன் ஈத்தேனின் பயனும் வாழ்நாளும் குறைவு. அது எவ்வளவு தூரம் பயன்படும்னா கொஞ்சம் தான்.
அதனுடைய வாழ்நாள் இருக்கலாம், ஆயுள் இருக்கலாம், அதுவும் குறைவுதான். ஆனால் அதனால் ஏற்படுகிற தீமை பின்விளைவு ரொம்ப அதிகம். அந்த மீத்தேன் ஈத்தேன் இந்த பூமிக்குள் இருந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி புதைந்திருக்கிற அது அந்த மூலப்பொருளை எடுத்து ஏற்படுத்துகிற உருவாக்குகிற எரிகாற்று தயாரிக்கிற இந்த மீத்தேன் ஈத்தேன் இதுல இருந்து வருகிற நச்சுக்காற்று தான் காசு மா காத்து மா காற்று மாசுதான் மிக அதிகம்ங்கிறான். அப்ப இதனால் ஏற்படுகிற பின்விளைவு தீமை தான் மிக அதிகங்கிறான். அப்ப முதல்ல இதை கை வைக்கணும், இந்த அயோக்கிய பயலை மூடணும். மூடிட்டு மாற்று. சிங்கப்பூர் ஒரு சின்ன நாடு, இதே மீத்தேன் ஈத்தேனை மக்கிய மரக்கழிவில் இருந்து எடுக்குது. நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள் ஆடு மாட்டு சாணத்தில் இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் பயோகேஸ் எடுக்கலாம். என்னுடைய தம்பி மன்னார்குடியிலே மனித கழிவு ஆடு மாட்டு கழிவுல இருந்து பயோகேஸ் இந்த எரிகாற்றை எடுத்து வீட்டுக்கு அம்மாவுக்கு அடிப்பெருக்க கொடுக்கிறான், மின் விளக்கு பொருத்துகிறான், அவனுடைய உந்தூரிலேயே ஓட்டி செல்கிறான். என்ன காட்சி இருக்கு, நான் போடுறேன். அவன் வீட்டுல செய்யறான், உங்க பிள்ளை நான் வந்து நாட்டுல செய்யறேன்றேன். இவ்வளவுதான், அவ்வளவுதான், புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிட்டே வா. அது மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்துங்குது. இப்ப என்ன என்ன சொல்ல வருதுன்னா, அது உன்னால வந்து இந்த கடல்ல இருக்கிற கடல்ல இருக்கிற இப்ப நீ வந்து ஒரு காடை வெட்டி அழிச்சிட்ட, நான் நட்டு வச்சு வளர்த்துடலாம், உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப தண்ணியை உறிஞ்சி வித்துற, நான் தடை பண்ணிட்டு தண்ணீரை சேமிச்சு வச்சுட்டு செத்துருவேன். நான் கடலுக்குள்ள இருக்கிற பவளப்பாறையவோ அந்த நீலப்பச்சை பாசியவோ உன்னால என்னால ஒண்ணு உருவாக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? மிக கவனமா கடல் அம்மாவை நம்ம பார்த்துக்கணும். உன்னைய பெற்ற தாய் என்னைய பெற்றாள், உன் தாயை ஒருத்தி பெற்றாள், உலக எல்லா உயிர்களையும் பெற்ற தாய் இவதாங்கிறத நீ கவனத்துல வச்சுக்கணும். அப்ப அவளை எவ்வளவு தூரம் போற்றணும் பார்த்துக்க. சும்மா வெறும் வெற்று வார்த்தையில கடலம்மா இல்ல. அவளை ஏண்டா ஒரு எல்லாவற்று எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கிறவனை ஏண்டா கருணை கடல்னு சொல்றான்? கருணையோடு எல்லாவற்றையும் கொடுக்கிற ஒன்று இருக்குன்னா உலகத்துல கடல் தான். அதனாலதான் கருணை கடலே என்று சொல்றோம். அப்ப அது அப்படின்னா அவ அவ யாருன்னு நீ பாத்துக்க. இப்ப கடல் நெகிழி இந்த மாதிரி பாரு. இதுல நீ என்ன கவனிக்கணும்னா, கடல் எதனால மாசுபடுது, காற்று எப்படி மாசுபடுது பார்த்துட்ட. காற்று மாசால என்ன, புவி வெப்பமாகுது. புவி வெப்பமால என்ன, கடல் கொந்தளிக்குது, கொதிக்குது. இப்ப இது என்ன, கடல் நெகிழி மாசு. இப்ப இந்த நெகிழிங்கிறது என்ன நீ பாக்குற, இதை நெகிழி ஆங்கிலத்துல பாலித்தீன்கிறோம், பிளாஸ்டிக்கு குழைமம், தமிழ்ல குழைமம். இவை ரெண்டையும் இதனால ஒழிக்க முடியுமா? முடியாது. கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி நம்ம இந்த பிளாஸ்டிக் இந்த நெகிழி குப்பையில இருந்தோமா? இந்த பை இருந்துச்சா? நம்ம அம்மா கையில பிளாஸ்டிக் குடம் இருந்துச்சா? இந்த நாற்காலியில தான் உட்கார்ந்து இருந்தியா நீ? இது இல்லாம நம்ம வாழ்ந்தது இல்லையா? அப்போ இதை தடை செய்யாமல் கிளீன் இந்தியாங்கிறது எவ்வளவு பெரிய ஏமாற்று என்பதை நீ பார்க்கணும். இப்ப இந்த நெகிழி குப்பை பாரு, டே உன்னால உன் நம்ப முடியுதா பாரு. இது மண்ணோடு மண்ணா மக்கி போக ஐம்பதனாயிரம் ஆண்டுங்கிறான் ஒருத்தன், அஞ்சு லட்சம் ஆண்டுங்கிறான் ஒருத்தன், ஐம்பது லட்சம் ஆண்டுங்கிறான் ஒருத்தன். இதுல இருந்து என்ன தெரியுது? எவனும் பார்த்ததில்ல, பார்க்க போறதும் இல்ல, பார்க்கறதுக்கு இருக்க போறதும் இல்லை, யாருக்கும் தெரியல மண்ணோடு மக்க மக்கி மக்கி போறதுக்கு. அதுல என்ன சொல்றான்? பூமியை அழிக்க அணுகுண்டு போட தேவையில்லை, பிளாஸ்டிக்கு பாலித்தீனே போதுங்கிறான். அணுகுண்டு உடனே அழிவை தரும், இது கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை தரும், ஆனால் உறுதியாக அழிவை தரும். பார், இப்போ இந்த நெகிழி குப்பையை பார்த்துக்க, எங்க போகுது பாரு. நீ எங்கே போட்டாலும், தரையில் எங்கே போட்டாலும் இறுதியாக போய் சேர இடம் உன் தாயின் மடிதான். நல்லா கவனி, பாத்துக்க. கடல் கடலுக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்துக்க, எங்க போய்கிட்டு இருக்குன்னு பாரு. இதுல என்ன சொல்றாரு நம்முடைய ஐயா கவி பேரரசு வைரமுத்து? ஆழி ஆழி நெகிழியின் அகழியாக மாறிவிட்டதுங்கிறப்ப. நதியில் எங்கே நீர் ஓடுகிறது? நெகிழிதான் ஓடுகிறது. கடலுக்குள் மீனின் எண்ணிக்கையை விட நெகிழியின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டதுங்கிறப்ப. இந்திய நிலப்பரப்பு எவ்வளவு பெரிது? இந்த இந்திய நிலப்பரப்பை போல மூன்று மடங்கு கடலுக்குள் பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகள் கிடக்கிறதுங்கிற. இந்த பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகளை போட்டு கடலை மூடிவிட்டால் அதில் மிக அத்தியாவசியமான அவசியமான உயிரினங்களான பவளப்பாறைகள், இந்த நீலப்பச்சை பாசி போன்ற அந்த உயிர்காற்றை தருகிற செடிகள் எல்லாம் அழிவை சந்திக்கும் போது பூமி அழிவை சந்திப்பதை தவிர வேறு வழி இல்லை. இதை விளக்குவதற்குத்தான் உங்கள் உடன் பிறந்தவன் இந்த கடலம்மா மாநாடை போட்டு, அது நான் பேசினால் உங்களுக்கு எங்க புரியாது போய்விடுமோ என்று பயந்து படம் போட்டு போட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நீ படம் காட்டுறவனுக்கு போய் படங்க, இது ஆடல் வாடல் படம் இல்ல, ரொம்ப அவசியமான அர்த்தமுள்ள படம். அதை பார்த்தா பாடையில போவ, இதை பார்த்தா பல்லாண்டு நல்லபடியா வாழ்வ. அதுக்கு தான் இதை இப்படி போட்டு போட்டு காட்டுறேன். பார்த்துக்க பார்த்துக்க. பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிலோ, எவ்வளவு? பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ இதுவரை கடல்ல கலக்க கலந்திருக்கிறதா கணக்கெடுப்பு. பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிலோ. தலை சுத்துது பாத்துக்க. சரி பாத்துக்க. நீ நினைக்கிற ஒரு போத்தலை தூக்கிட்டு அப்படி போடுற அப்படி போடுற, நான் ஆட்சிக்கு வந்தவர்னு போட்டுறேன் பார்ப்போம், ஆறு மாசம் உள்ளதுக்கு போட்டுருவேன். நீ நினைக்கிற டேய், நீ எல்லாம் நீ எல்லாம் உண்மையிலே உண்மையிலேயே என் தம்பி தங்கை தானே. இந்த கேரளாவுக்கு வண்டி எடுத்துட்டு போடா, சாலையில ஒரே ஒரு போத்தலை போட்டுறா பார்ப்போம். எங்க இருந்து வருவான்னு தெரியாது. காவல்துறை இல்ல, மக்கள். ஏய் எடு கிளம்புன்றுவான். ஒரு சீம கருவேலை இல்லை, ஒரு பிளாஸ்டிக் நெகிழி இல்லை. ஏன்? என் தம்பி சொன்ன மாதிரி நல்ல ஆத்தாளுக்கு நல்ல அப்பனுக்கு அந்த பிறந்து அந்த மண்ணின் மகன் மண்ணை தன் தாயின் மடியாக நேசிக்கிறவன் ஆளுகிறான். அப்படி ஒருவன் இந்த மண்ணில் வரணும். எவனால் முடியும்? பிரபாகரன் என்ற பெருமறவனின் மகனால் தான் அது முடியும். இந்த பாரு, டேய், இதை பார்த்து உனக்கு வீட்டுல நிம்மதியா தூக்கம் வந்துருச்சுன்னா என்னைய மறந்துடுறா, இல்லைன்னா என்னைய தேடி வாடா. இங்க பாருடா, இது வந்து எப்படின்னா நுண்ணிய நெகிழி. இது வந்து மொத்த மொத்தமா நீ பார்த்ததானே, இது துகள், இது கடல் சூப்புங்கிறான். கடலுக்குள்ள நுண் கண்ணுக்கு தெரியாது. இந்த ஒரு போத்தலில் மட்டும், ஒரு லிட்டர் கடல் நீரில் மட்டும் பத்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் நுண்ணிய நெகிழிகள் இருக்கு. பத்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் இந்த போத்தலுக்குள்ள மட்டும். இதனால என்னென்ன பிரச்சனை கொஞ்சம் பார்த்தே வாங்க, என்ன பிரச்சனைன்னு பாரு பாரு என்னென்ன பண்ணுது பாரு. இது என்ன ஆகிறதுன்னா பல பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான உயிரினங்களை கொன்னு குவிச்சிருது. நெகிழி சூப்பாயிருச்சுங்கிறான். எப்படி நீங்க சின்னதா ஒரு காய்கறியை வெட்டி போட்டு கோழி கறியை நறுக்கி போட்டு சூப் வைப்பியா அப்படின்ட்டு, இதுக்குள்ள இருக்கிற எல்லா உயிரினங்களும் தின்னு செத்துருது. இதுவரை எவ்வளவு பத்து கோடி அளவில் இருக்குங்கிறான். இந்த நெகிழியால செத்தது பத்து கோடிக்கு மேல செத்து இருக்குன்றான். பாத்துக்க.